மகாபரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சி புரஸ்திபி மகோன்னத காமகோட்டிப்பேட்டை உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரியவா வைபவத்தில் எத்தனையோ அனுபவங்களை நம்ம பார்த்துருக்கோம் இந்த சேனல் மூலமாக. பல்வேறுபட்ட மகான்கள் மற்றும் சக்தி பீடங்கள், பெரிய புராணம் இப்படி வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி மகாபெரியவா அனுபவம் ஒன்று பகிர்ந்துக்க போகிறேன். பிடிச்சவா ஷேர் பண்ணிக்கோங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணாதவா. இது ரொம்ப அழகான அனுபவமாக எனக்கு தோணித்து, உங்களுக்கும் அதே மாதிரி தோணும்னு நினைக்கிறேன். மகாபெரியவா அனுகிரகம் பண்ணவாள்ல எத்தனையோ மக்கள் விதவிதமாக, எளிமையானவா, பணக்காரா, ஜாதி பேதம் இல்லை, மதம் முக்கியம் இல்லை, தன்னை பார்க்கறதுக்குன்னு வந்துட்டால் அவளோட கடமையும் அவள் செய்யணும், அவள் மதம் என்ன சொல்கிறதோ அதையும் செய்யணும். அதே சமயம் இங்கே வந்ததையும் பெரியவா வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாள். அப்படி இருந்தால் அவள் வந்து அந்த பீடத்தில் அவ்வளவு எப்படி ரொம்ப இன்றைக்கும் யாரை கேட்டாலும் அவரை தெரியாதவாளே சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஆரோகணிச்சிருக்க முடியாது. என்னாச்சுன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு நாவிதர், அவருக்கு வந்து ஜோசியம் தெரியும், மருத்துவம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சாலும் அவள் பரம்பரை தொழில் அது இருந்தது. இருந்தாலும் இவர் வந்து அந்த நாவிதர் அந்த தொழிலையே தான் அவர் வந்து செய்யணும்னு முடி திருத்துற தொழில் தான் ஆசைப்பட்டு அதையே செஞ்சுட்டு இருந்தார். குடும்பமும் பெருசு, அஞ்சு குழந்தைகள், என்னமோ ஜீவனம் ஓடின்னு இருக்கே தவிர்த்து, அதுவும் அந்த காலத்துலலாம் எதுவுமே வருமானங்கிறது பார்க்க முடியாது. ரொம்ப அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு, ஆனால் வேறு அந்த ஜோசியம் பார்க்க மாட்டேங்கிறார், இல்லை மருந்து தொழிலையாவது பண்ணணும், அதையும் பண்ணல, வைத்திய தொழிலையும் பண்ணலை. இவர் அந்த முடி திருத்துற தொழில் மட்டும்தான் பார்க்க. ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது, எப்படி குடும்பம் நடத்துவோன்னு தெரியல, ஆனால் அதை எப்படி கொண்டு போகணும்னு தெரியல, என்ன செய்யணும்னு தெரியல, எதுவும் தெரியல, அப்படியே முட்டு சந்தில் போய் முட்டின மாதிரி நிற்கிறது. அப்போ அந்த அவர்கிட்ட வந்து அந்த அந்த காலத்தில் பாட்டிகள் இருப்பா இல்லையா, அவள்லாம் மாதம் பிறந்தா அந்த முண்டனம் பண்ணிப்பாள் தலையை. அவள் வாடிக்கையாக பண்ணுற வழக்கம் இவர்கிட்ட. அப்போது பண்ணும்போது அவருக்கு என்னமோ தோணித்து மனசு ரொம்ப புலம்புற. இந்த பாட்டி யாருன்னா மகாபெரிவாள்கிட்ட அதீதமான அன் பக்தி, ஜபதபங்கள், இந்த கடினமாக என்ன மாதிரிலாம் அனுஷ்டானம் பண்ணுமோ அப்படி இருக்கிறவா அவள். அவள் அந்த மாதிரி தி முடி திருத்தும்போது இந்த நாவிதர் சொல்கிறார், ரொம்ப புலம்புறார், அஞ்சு குழந்தைகளாச்சு, குடும்பம் பெருசாக இருக்குது, என்னால் எதுவுமே பண்ண முடியல, எப்படி பிழைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் அவர் வந்து வருத்தப்பட்டு அந்த பாட்டிகிட்ட அழாத குறையாக சொல்கிறார். பாட்டி இன்னாருன்னா பார்க்கல, இதுதான் இப்படி அப்படி பெரியவாளும் நடந்துனது இல்லையே. அதனால் அவள் சட்டுன்னு சொல்கிறா, நீ ஏன் கவலைப்படுற, இது பக்கத்தில் ஒரு ஊர், அந்த பேர் திருப்பராத்துறைன்னு பேர், அந்த ஊரில் மகாபெரிவான்னு வந்திருக்கா. ஏன்னா அவருக்கு அத்தனை விவரம் தெரியாது இல்லையா, அதனால் மகாபெரிவான்னு அவர் வந்திருக்கார். நீ என்ன பண்ணுற, அங்கே போய் அவர்கிட்ட உன் குறைய சொல்லு, அவர் என்ன வேணுமோ செஞ்சு தருவார்னு. நான் போய் இதை போய் எப்படி சொல்கிறது பாட்டி அப்படின்னு அவன் சொல்கிறான். நாவிதர், நீ ஒன்றும் கேட்க வேண்டாம், உங்களோட பாதுகையை கொடுங்கோன்னு கேட்டு வாங்கிக்கோ. எப்படி இருக்கு? இன்றைக்கும் விவரம் தெரிஞ்சவாளே அதுக்கு எப்படி ஆராதனை பண்ணணும், எப்படி அதை வச்சு சமரட்சணை பண்ணணும், தீர்த்துட பார்க்கணுமா, இது பார்க்கணுமா, இப்படி இருக்கணுமா, அப்படி இருக்கணுமா, எதுவுமே தெரியாமல் எத்தனையோ பேர் நம்மளாம் இருந்துட்டுருக்கோம். அவளை வந்து அந்த பாட்டிக்கு ஒரு இச்சினி மாதிரி சொல்கிறா. அவளுக்கு வந்து அவர் தான் கண்கண்ட தெய்வம், அதனால அவரை கை காமிச்சு விட்றா. என்ன போய் கேட்க சொல்கிறா? அது ஒரு பெரிய சமாச்சாரம், உங்கள் பாதுகையை பாதரட்சையை கொடுங்கோன்னு கேளு, அது வந்துருத்துனா உனக்கு எல்லா கஷ்டமும் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னா அவள் வேலை முடிஞ்சது போயாச்சு. இப்போது இந்த நாவிதருக்கு அது ஒன்று மனசில் பட்டுடுத்து, வேறு எதுவும் அவருக்கு தோணலை. சரின்னு மறுநாளே கிளம்பி அந்த பெரியவாளை பார்க்கறதுக்கு போகணுன்ட்டு அந்த திருப்பலாத்துறைக்கு போகிறார். அப்போ பெரியவா வந்து பல்லக்கில் போயின்னு இருக்கா. போயின்னு இருக்கவும் அந்த காலம் போயின்னு இருக்கா. அப்போது இவர் வந்து பின்னாடியே ஓடி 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 வர, அதை எப்படி ஏன்னா தாண்டி போகக்கூடாது, பெரியவாளை தா இது பண்ணாமல் ஓடி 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 பின்னாடி வர வந்ததும் பெரியவா வந்து அவனுக்கு என்ன வேணுமோ ஓடி ஓடி வரான் பாருங்கிற, ஒன்றுமே தெரியாத மாதிரி. உடனே இந்த அசிஸ்டன்ஸு சிப்பந்திகள்லாம் ஏன்பா நீ ஓடி வர, என்ன வேணும் அப்படிங்கிறா. பல்லக்கு நிறுத்த சொல்கிறா. அப்போ அவர் வந்து தாண்டி போய் வேறு ஒன்றுமே சொல்ல தெரில, கண்ணில் தண்ணி முட்டி நிற்கிறது, அழுதுண்டே இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறேன், குடும்பத்தை எப்படி க கா காப்பாற்றுறதுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்கிறார். அப்போ பெரியவா ஒன்றுமே தெரியாத மாதிரி, அதுக்கு நான் என்ன பண்ணணுமா அப்படின்னு கேட்குறார். அதாவது சில இடத்துலலாம் பெரியவா அப்படி தான் விளையாடிருப்பாள். அவருக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவள் வாயால் சொல்கிற மாதிரி. ஆனால் அனுகிரகம்னா அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் அது என்னவோ தெரியாது, அப்படி கிடச்சிரும். அதுக்கு அவர் வந்து நிற்க சொல்லி நிறுத்த சொல்லி அவனுக்கு என்ன வேணுமான்னு கேட்குறார். அவன் ஏன் அழுதுண்டு வரான்னு கேட்குறார். அவர் காரணத்தை சொல்கிறார். நீ குடும்பம் நடத்துறதுக்கு நான் என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு சொல்லி நிறுத்துறார். அவன் வேறு ஒன்றுமே கேட்கல, எனக்கு பணங்காசு வேணும்னு கேட்கல, எனக்கு ஏதாவது வழி பண்ணி வைங்கன்னு கேட்கல, ஒன்றுமே கேட்கல. அந்த பாட்டி சொன்னாலும் அதை அப்படியே சொல்கிறான், எனக்கு உங்கள் பாதரட்சை வேணும். எல்லாரும் யோசிக்கிற நம்மளால் அதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா, நம்மளால் அதெல்லாம் வந்து பூஜை பண்ணி அழகாக வச்சுக்க முடியுமான்லாம் நம்ம யோசிக்கிற ஒரு விஷயத்த அந்த வெகுளித்தனமாக மனசுக்கு அந்த பாட்டி சொன்னால் சரி அது வந்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட உங்கள் பாதரட்சை வேணும்னு கேட்டால் த பெரியவா ஒன்றுமே பதில் சொல்லலை, பாதரட்சை கேட்டி கொடுத்தா. எப்பேற்பட்ட மகான். இதெல்லாம் வந்து பொதுவாக நம்ம இந்து மித்தாலஜியில் சொல்லுவோம், எந்த அறிமுகமும் எந்த எந்த மனுஷாலோட எந்த ஒரு எல்லாமே வந்து நமக்கு எப்படி கிடைக்கிறது, நமக்கு ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம தொடர்புனால தான் கிடைக்கிறது. அதனால் அவர் வந்து இப்படி சொன்னதும் உடனே பாதரட்சியை கொடுத்தார். அவருக்கு வேற ஒன்றும் இல்லை, கண்ணில் தொத்திண்டா அவன் பாட்டு கிளம்பி அவன் ஊருக்கு வந்தால் வேற ஒன்றும் செய்யலை. அன்னிலேருந்து அந்த பாதரட்சியை வச்சு ஒரு ஒரு மேலே ஒரு மேடையில் வச்சுட்டு அதுக்கு பூ போட்டோம் நமஸ்காரம் அதெல்லாமே தெரியாது. அன்னிலேருந்து அந்த பாதரட்சை வந்த அன்னிலேருந்து அவருக்கு மனசில் என்ன தோணித்து, நம்ம ஜோசியம்தான் சொல்லணும்னு தோணித்து போல் இருக்கு. அதுலேருந்து ஜாதகம் ஜோசியம் பார்க்க ஆரம்பித்து சொல்ல ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் படிப்படி படிப்படியாக மள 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 மளன்னு என்னாச்சு, குடும்பம் நன்னா முன்னுக்கு வந்து இன்னி தேதிக்கு அவரோட குழந்தையெல்லாம் ஆடிட்டர் டாக்டர்லாம் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கா. அவர் அந்த ஜோசியம் அதை வச்சு தான் வந்தது. அது வரைக்கும் அவருக்கு மனசில் படாத விஷயம் பெரியவா பாதரட்சை வந்தது மூலமாக கிடச்சிது. அவர் வந்து அதுக்கப்புறம் குடும்பம் படிப்படியாக முன்னேறி நன்னா ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, பெரியவாளுக்கு வந்து இன்னார் இனியாருங்கிறது கிடையாது. எல்லாருக்கும் யாருக்கு என் தவறேன் குருன்னு நினச்சிக்கிண்டு இல்லை சுவாமிகள் நினச்சிண்டு யார் வணங்கினாலுமே அவருக்கு அவளுக்கு வேணுங்கிறத அவர் அனுகிரகம் பண்ணுவார். அவர் பண்ணுவார். நம்ம நிச்சலனமாக இருந்துட்டோம்னா நம்ம எந்த கவலையுமே நம்மளுக்கு வராதுங்கிறத இது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். மகாபெரிவாளை சரணம்.